Hi friends, welcome back to my channel. So நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட குட்டி பாய் இருக்கான் இல்லையா, லியோ குட்டி. ஸோ அவனை தான் குளிப்பாட்ட போகிறோம். அந்த குளிப்பாட்டுற வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அவன் எப்படின்னாக்கி எனக்கு ஒரு லக்கி சாங் மாதிரி தான். ஏன்னா என்னோடய சேனல் வந்து க்ரோ ஆகுறதுக்கு ரெண்டு பேர் ரொம்ப இம்பார்ட்டன்ஸு, சரிங்களா? ஒன்று வந்து லியோ, இன்னொன்று வந்து என்னோட அண்ணன் பொண்ணு சுஹானா. ஸோ இவங்களோட ரெண்டு ரெண்டு பேரோட வீடியோஸ் நான் போடும்போது மட்டும்தான் என்னோட வீடியோஸ் வந்து ரொம்ப ரீச் ஆச்சுது. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் அதிகமானாங்க, சரிங்களா? ஸோ நான் இப்போ தௌசண்ட் ரீச் பண்ணிட்டேன். ஸோ அதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வா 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 வா. சரி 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 சரி.
இல்ல இல்ல
லியோ பாப்பா ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய்.
ஹாய்.
நாங்கள் குளிக்க போகிறோம், நாங்கள் குளிக்க போகிறோம்.
மண்டை வச்சு தேய்ச்சி மறைச்சிட்டுடா.
தலையில் அந்த ட்ரெஸ் போட வச்சு கொஞ்சம் கட் பண்ணு. லியோ லியோ இங்கே பாரு. C C C C C C C C இங்கே பாரு, இங்கே பாரு லியோ, இங்கே பாரு. என்ன பிடி, என்ன பிடி. ஆ சரி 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 சரி. எல்லாருக்கும் ஹாய் சொல்லு லியோ.
நல்லா
ஹாய் ஹாய், நான் குளிக்க போகிறேன், எல்லாரும் பாருங்க சொல்லு.
ஹாய்
ஹாய்.
ஹாய்.
சரி குளிப்பாட்டிடுமா? எவ்வளோ குட்டியாக இருந்தா இப்போ எப்படியோ வளர்ந்துட்டான் லியோ.
குளிருதாவா இன்னைக்கு?
ஆ சரி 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 சரி. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை, குளிருது.
சரியா?
அம்மா, அவன் தண்ணி ஊத்துவோட அவனுக்கு முடி வந்து காய் அப்படியே இருக்க மாதிரி தெரியுதுல.
ஆ தண்ணி படலை இவனுங்க இன்னும். அவன் ம் சரி சரி. என்ன ஊத்தண்டாமா? ம் குளிக்க வேண்டாமா?
மண் வந்து போட்டு அவனுக்கு இருக்கு.
போட்டு அழியலாமா? தண்ணி ஊத்தல.
அம்மா, நான் வாட்டி விட்டுட்டா?
இருங்க இருங்க, ஷாம்பு போடல. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஃபஸ்ட்டு உடம்புல நினச்சிக்கிட்டு. ஆ சரி சரி இல்லையோ வெயிட் பண்ணு.
நான் ஒரு வாட்டி
ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஒன்றும் செய்ய மாட்டேன், சரியா?
நான் ஒரு வாட்டி விட்டுறேன். நான் ஒரு வாட்டி பின்னாடி விட்டுறேன்.
இந்த ஷாம்பு தான் நாங்கள் வந்து லியோக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ளோரல் ஷாம்பு ஹாஸ்பிட்டலில் வந்து நாங்கள் கேட்டு கன்சல்ட் பண்ணி வாங்கினது தான். ஸோ அதையும் நாங்கள் அப்படி அப்ளை பண்ணுறோம்.
வாயில் மட்டும் பூச்சி அவ்வளோதான்.
இடையில இடையில வரக்கூடாது தேஜு. நான் வீடியோ நான் பேசி போடுறது, நான் மியூசிக் போட மாட்டேன். நீங்கள் பேசுகிறதெல்லாம் இங்கே கேட்கும். அப்புறம் என்ன பண்ணுறது?
ரியலாக பார்க்கறது நல்லா இருக்கு. இதில் பார்க்க கொஞ்சம் ஒழுங்கா தெரியல.
படுலையோ படு படு படு. ஆ படு.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
பார்த்து
அவன் நல்லா குளிருதாம்மா.
ஸ்டெப்
என் காலை சுட்டுட்டாங்க. ஏமா எவ்வளோ தேய்ச்சிட்டே இருக்கீங்க என் மேல?
அதான் ஸ்மெல் வரும், மணக்கும்.
பா பாவம் பைக்கில்,
எப்படி நல்லா மணுக்கு அவன்.
ம்
பாவம் பைக்கில்.
ஐயோ ஹாப்பியா இருக்கு. அம்மா அம்மா அவனுக்கு போட்டுக்க அவன் ஒல்லி குத்தி மாதிரியா தெரியலண்ணா.
ஆமா, ஆமா, தெரியும்.
ஐயோ நல்லா இருக்கா? நல்லா இருக்கா உனக்கு?
சுட்டு சுட்டு பண்ணாத.
ஓடக்கூடாது இல்லையோ?
அவனுக்கு எக்ஸசைஸ் ஆக மாட்டான்.
ம், கால்ல எல்லாம் படலை இன்னும்.
எங்க எப்படி வந்திருக்கு?
கால்ல எல்லாம் படல.
காலில் நான் வரேன்னா அப்ப முடிஞ்சுன்னா உனக்கு. நம்ம எப்படி சேடா இருக்கான்.
ம்
அம்மா இன்னும் வந்து போட்ட அழியில. ம்
மூஞ்சி
இன்னும் வந்து போட்ட அழியலா?
நல்லா இருக்கு. சூப்பர். ஐயோ
ம் சரி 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 சரி. இங்கே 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 ஓடக்கூடாது, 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 ஓடக்கூடாது.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. வாட்டிட்டு
சரி மறிக்காத.
வெளியில வராத தேஜு, வீடியோ போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கேன்ல. ம் சரி.
ஏ முடிஞ்சு. எப்படி ஆயிட்டா ஒல்லி குத்தியா? ஆமாம்மா,
ம்
அவன் முடியில அழுகி போன மாதிரி இருக்கியா? ஏமா இங்க பிளாக் கலர்ல இருக்கு?
ரவுடு
பிளாக் இல்ல, சாண்டல் கலர். அவனோட ஒரிஜினல் கலர் அதுதான். இல்லடா, இல்லடா, இல்லடா.
எங்க வர
ஆ சரி சரி.
பாவம்.
உடனே மூஞ்சில சொல்றியா?
ஆ வாயில கழுவுங்க.
இல்லையோ, போட்டு போட்டு அது பயமா இருக்கு.
ஆ சரி சரி.
ஒரே ஒரு தட்டு இல்லையோ? சரியா?
ஆ சரி சரி சரி.
அப்படி நீங்க மறைச்சிட்டு. ஆ சரி
ஒண்ணு போட்டு போட்டு
சரி சரி சரி.
ஓகே.
ஆ ஓகே ஓகே, கட் பண்ணு. அப்படின்னு சொல்லி வாய மூடல. இங்க சுகானா மேடம் வந்திருக்காங்க. சுகானா இங்க பாரு, ஹாய் சொல்லு.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஹாய் சுகானா, ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய். பட்டையெல்லாம் பயங்கரமா இருக்கு பாருங்க. அவன் குளிச்சுட்டா, இன்னும் சரியா காயல. ஆனா பயங்கர சேட்டை. அப்பா தாங்க முடியல குடில. என்னடா பண்ற? இங்க பாருங்க, ஓடி வந்து சோஃபால ஏறி சார் என்ன பண்றாங்க அப்படின்ட்டு. என்னடா இங்க பாரு, இங்க பாரு, எல்லாரும் ஒண்ணு பாக்குறாங்க நீ எப்படி இருக்கிற அப்படின்ட்டு. நல்லா ஸ்மெல் வருதா உன் மேல? ஆ? அவனுக்கு எப்பவுமே ஏதாச்சும் ஒரு ஃபிங்கர் அவனுக்கு வாயில இருக்கணும். இல்லைன்னா அவரு சார் அமைதியா இருக்க மாட்டாரு. சரி ஓகே, எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க. ஓ ஸோ எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye. Say bye Leo, bye Leo, bye.